ஒரு இன்டர்வியூவில் அவருக்கு மேஜிக் பண்ணி காட்டும்போது பார்த்துட்டு ஆஃப்டர் the interview வந்து ஆஃப் கேமரா வந்து நல்லா அதை அதை பற்றி எப்படி போகணும், அடுத்தடுத்து எப்படி போகணும், ஏன்னா நம்ம பார்த்தோம் போகணும்னு இல்லாமல் இவன் எங்காவது போகணும், இவன் டெவலப் ஆகணுன்றது வந்து திங்க் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி.
ம். ம்.
அதே மாதிரி நிறையா சஜஷன்ஸ்லாம் சொன்னார்.
ம்.
அடுத்தடுத்து இப்படி போங்க அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணார். ஸோ வேர்ல்டு வைடு இப்படி ஒரு அவார்டு வாங்கியிருக்கேன்னு அவர்கிட்ட காட்டணுன்ற அந்த ஒரு இன்டென்ஷன் எனக்கு மைண்டில் இருந்து அங்கே இருக்குங்க வாங்கும்போதே நினச்சேன்.
ம்.
அந்த சேம் டே அது யூனிவர்ஸ் கனெக்ட் பண்ணுச்சா என்னன்னுலாம் தெரில. நான் ஒரு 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 ஸ்டாரோட ப்ரைவேட் பார்ட்டிக்கு போயிருந்தேன். அங்கே வந்து எஸ்கே சாரும் வந்திருந்தார்.
ம். ம்.
சேம் டே அப்போவே காமிச்சேன். நான் வந்த அன்றைக்கே காமிச்சிட்டேன். ப்ராக்டிஸ் தான் எதாக இருந்தாலுமே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா, எனக்கு வந்து தண்ணியில் பண்ணுறதுல பயங்கரம் பயம்.
ம். ம்.
எனக்கு எனக்கு பேசிக்காக ஸ்விம்மிங்கே தெரியாது.
ம், ம், ம்.
ஸ்விம்மிங் பூலில் விட்டாலே கம்பியை பிடிச்சி போகிறாள், அந்த கேட்டகரியில் இருந்த ஒரு பர்சன் தான்.
<laughs>
இன்னொன்று அதுக்கப்புறம் அது பண்ணணும்னு ஆயிடுச்சு. ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி வந்தது தான் அது. வித் வித்தவுட் ஆக்சிஜன் உள்ளே போய் நான் தண்ணிக்குள்ளே போயிட்டு அது சஃபகேட்டிங்காக தான் இருந்தது. பட் ஈவன் தோ நம்ம ஒரு ஒரு மெஜிஷியனாக இருக்கோம், நம்ம ஒரு இந்த எல்யூஷன் எடுத்திருக்கோம் பண்ணணும் அப்படின்றதுக்காக I practice for six seven months practice பண்ணி I went on this.
ம். ம்.
அந்த டைமில் இருந்ததெல்லாம் வந்து ஒரு ஒரு குழந்தைங்களை ஒரு என்டர்டெயின் பண்ணக்கூடிய ஒரு ஃபேக்டர்ஸான மேஜிக்காக தான் இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் நாளடைவில் வர வர வந்தால் பெரியவங்களுக்குலாம் என்ன தோ திங்க் ஆச்சுன்னா, மேஜிக் ஷோனா அது குழந்தைங்களுக்கு தான், பெரியவங்களுக்கு ஏற்ற மேஜிக்ஸ் நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்ட்டு தான் வந்து அடுத்த லெவல் ஆஃப் மேஜிக்குள்ளே என்ட்ரானது. லாஜிக்கும் மேஜிக்கும் தான் அந்த விஷயமே.
ம்.
லாஜிக் அவங்க இப்போ நிறைய தெரிஞ்சுக்கிறாங்க.
ம்.
இதுதான் லாஜிக், இதுக்கு மேலே அது நடக்காது. அப்போ அவங்களுக்கு பார்க்கும்போது இதுவும் ஒரு வேளை லாஜிக்காக இருக்குமோ, இது இது சம்திங் இருக்குமோன்ற தாட்டாக இருந்துச்சு.
ஆ.
ஒரு ஹியூமன் மைண்டுக்கு நிறைய ஒரு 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 எமோஷன்ஸ் இருக்கு இல்லையா, ஒரு சந்தோஷம், ஒரு அழுகை, ஒரு சோகம், அந்த மாதிரி எல்லா எமோஷன்ஸும் இருக்கு இல்லையா. ஒரு எமோஷனுக்கு வந்து we have to give some time. ஒரு எமோஷனுக்கு ஒரு ஒரு நிமிஷம், ஒரு மூணு நிமிஷம். இப்போ நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க, அந்த சந்தோஷத்தை விட்டுட்டேன்னு வச்சுங்களேன், உங்களால் எவ்வளோ நேரம் அதே சந்தோஷத்தில் ஹோல்ட் ஆன் பண்ண முடியும்? ஒரு ஒரு மேக்ஸிமம் ஒரு த்ரீ மினிட்ஸ் நீங்கள் ஹோல்ட் பண்ணுவீங்க. அந்த அந்த இன்னொன்று அந்த சந்தோஷம் வந்தோடனே இமீடியட்டாக கட் பண்ணாலும் உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த அந்த மைண்டு அந்த அந்த சில சேஞ்சஸ் தெரியும் இல்லையா. அந்த ஒரு விஷயம் தான் இப்போ எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ரெட் நூல் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம், நமஸ்காரம், ஹாய், ஹலோ. நான் கௌதம். இன்னைக்கு இந்த பியூட்டிஃபுல் கான்வர்சேஷன் யார் கூட இருக்க போகுது அப்படின்னா, இவர் வந்து ஒரு mentalist, illusionist, magician Vignesh Prabhu brother நம்ம கூட இருக்கிறாங்க. வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ப்ரோ. தமிழ்நாட்டுக்கே வந்து ஒரு மேஜிக்ல, ஒரு இல்யூஷனிஸ்ட்ல, இதுலலாம் வந்து ஒரு பயங்கரமா ஒரு பெருமை சேர்த்துருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு ஒரு பயங்கரமான சந்தோஷம் வந்து எனக்கு வந்து இருக்கு பிரதர். ஏன்னா பெர்லின் அவார்ட் அதெல்லாம் வந்து சாதாரண விஷயமே கிடையாது. ஆஸ்கார் ஆஃப் மேஜிக் வாங்கியிருக்கிறீங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பிரதர்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து எப்படி சொல்லணும்னா, மக்கள் அவங்க கொடுத்த பேராதரவு தான்.
ம்.
ஏன்னா அப்ரிஷியேஷன் தான் வந்து அடுத்தவங்களை அடுத்தடுத்த இடத்துக்கு வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டை கொண்டு போகணும்னு சொல்லுவாங்க.
கொண்டு போக முடியும்.
ஷோஸ், நிறைய ஷோஸ் வந்து என்னோடத பார்த்து சேம் அஸ் that ஒரு பாசிட்டிவ் இல்லாத கமெண்ட் இருந்தாலும் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்கறதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஸோ அதனால தான் வந்து இது பாசிபிள் ஆச்சு.
ம். சிவகார்த்திகேயன் அண்ணா வந்து பயங்கரமா வந்து பாராட்டி இருந்தாங்க. அந்த வீடியோ கூட பயங்கரமா வந்து இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. எவ்வளோ எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருந்தது அந்த மொமெண்ட், கான்வர்சேஷன்ஸ்.
இல்லை, ஆக்சுவலாக அவர் வந்து நல்லா அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய ஒரு பர்சன்.
ம்.
ஒன்ஸ் வந்து நான் ஒரு இன்டர்வியூவில் அவருக்கு மேஜிக் பண்ணி காட்டும்போது பார்த்துட்டு ஆஃப்டர் the interview வந்து ஆஃப் கேமரா வந்து நல்லா அதை அதை பற்றி எப்படி போகணும், அடுத்தடுத்து எப்படி போகணும், ஏன்னா நம்ம பார்த்தோம் போகணும்னு இல்லாமல் இவன் எங்காவது போகணும், இவன் டெவலப் ஆகணுன்றது வந்து திங்க் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி.
ம். ம்.
அதே மாதிரி நிறையா சஜஷன்ஸ்லாம் சொன்னார்.
ம், ம்.
அடுத்தடுத்து இப்படி போங்க அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணார். ஸோ வேர்ல்டு வைடு இப்படி ஒரு அவார்டு வாங்கியிருக்கேன்னு அவர்கிட்ட காட்டணுன்ற அந்த ஒரு இன்டென்ஷன் எனக்கு மைண்டில் இருந்து அங்கே இருக்குங்க வாங்கும்போதே நினச்சேன்.
ம், ம், ம்.
அந்த சேம் டே அது யூனிவர்ஸ் கனெக்ட் பண்ணுச்சா என்னன்னுலாம் தெரில. நான் ஒரு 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 ஸ்டாரோட ப்ரைவேட் பார்ட்டிக்கு போயிருந்தேன். அங்கே வந்து எஸ்கே சாரும் வந்திருந்தார்.
ம், ம். ம்.
சேம் டே அப்போவே காமிச்சேன். நான் வந்த அன்னைக்கே காமிச்சிட்டேன்.
அப்பா, கையில எடுத்துட்டு போயாச்சுல.
ஆ அன்னைக்கு நான் ஃப்ளைட்டில் தான் அந்த அன்னைக்கு எடுத்துகிட்டு வரேன்.
சூப்பர்.
நான் தாய்லாந்து தாய்லாந்துலேருந்து வந்துட்டு அந்த அன்னைக்கு சேம் டே எனக்கு ஷோ இங்கே சென்னையில் ஷோ.
அவார்ட் வாங்கிட்டு வந்து இறங்குற. ஓகே. ஆ, ஆ, ஆ. ம்.
சரி அங்கே சரி வீட்டுக்கெலாம் போவேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஆ அப்படியே போயாச்சு.
அப்படி போயிரலாம். ஆ, ஆ.
போயிட்டு அங்கே பார்க்கும்போது எனக்கு ஷ ஷாக்கிங். நம்ம மைண்டில் நினச்சா அவர் இங்கே இருக்கார்.
இருக்கிறாரு.
அது ரொம்ப சர்ப்ரைசிங்கான ஒரு.
நீங்க சொன்ன அந்த யூனிவர்ஸோட கனெக்ட் அது வந்து கண்டிப்பா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்புறம் உள்ளூர்ல ஷோ பண்ணி அவார்டு அடிக்கிறது அப்படிங்கிறது ஒண்ணு, வெளியூர் இன்டர்நேஷனல் லெவல்ல போயிட்டு பெர்லின் அவார்டு அடிக்கிறது அப்படிங்கிறது இன்னொன்னு. ஆஹ் அதுதான் வேற லெவல் ரகம் அப்படிங்கிறது. ஏன் இந்த இந்த மோட்டிவ், இந்த ஆரம்பம் எங்க இருந்து ஆரம்பிச்சது? ஆஹ் அந்த ஒரு வெறி இருக்கும்ல, எல்லாத்துக்குமே ஒரு வெறி இருக்கும், அடிச்சே ஆகணுங்கிற ஒரு வெறி இருக்கும்ல, அந்த பயணத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன் ப்ரோ.
ஆக்சுவலாக நான் வந்து ஸ்பெஷலைஸ்டாக வந்து ஸ்டண்ட் இல்யூஷன் தான் பண்ணிகிட்ருக்கேன்.
ம், ம்.
எப்படின்னா like stunt illusion and mentalism, mind reading பண்ணுறது, அந்த அந்த விஷயங்கள்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கேன்.
ம், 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 ம்.
ஸ்டண்ட் பேஸ்டு மேஜிக் இல்யூஷன் பண்ணுறதுக்கு வந்து இந்தியாவில் ஆட்கள் கம்மியாக இருக்காங்களோன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபீல் ஆச்சு. பிஃபோர் வந்து பிசி சர்க்கார் அண்ட் then கேரளாவில் சில ரெனவுண்ட் மெஜிஷியன்ஸ்லாம் இருந்தாங்க. பட் நான் நவ் கரண்ட்டில் வந்து யாரும் இல்லாத மாதிரி எனக்கு ஒரு feel.
ம். ம்.
So why don't we ட்ரைன்னு சொல்லி இன்னொன்று ரிஸ்க் எடுக்கிறது எனக்கு பிடிக்கும் பேசிக்காக.
ம், ம்.
ஸோ அதனால் ஸ்டண்ட் பேஸ்டாக ஒரு வானத்தில் பறந்த ஒரு ஃப்ளையிங் மேஜிக்காக இருக்கட்டும், இல்லை அதுவாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு அண்டர் வாட்டரில் பண்ண ஸ்டண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஸ்டண்ட்டை பேஸ் பண்ணி தான் போச்சு.
ஆமா. கோயம்புத்தூர் ப்ரோசோன் மால்ல பறந்தீங்கல்ல? ஆ. ம்.
அந் அந்த கேட்டகரிக்கு தான் இப்போ எனக்கு மர்லின் அவார்டும் கிடச்சிருக்கு.
ம், ம், ம்.
ஸோ அதில் வந்து என்ன மேக்ஸிமம் கொடுக்க முடியும், மற்றவங்க ஏதாவது பண்ணியிருந்தாலும் அதில் இப்போ மேஜிக்னா டவுட் இருக்கும் இல்லையா, இது இப்படி பண்ணியிருப்பாங்க அப்படி பண்ணியிருப்பாங்க, அந்த டவுட்லாம் கிளாரிஃபை பண்ணி என்ன பண்ண முடியும் அப்படின்ற தா ஒரு ஒரு தாட்டில் தான் பண்ணோம்.
ம்.
ஃப்ளையிங் மேன் பண்ண போது எப்படின்னா ஜென்ரலாகவே எல்லாருக்கும் இருக்கிறது ஒரு கம்பியில் தொங்குனாங்களா கயிறில் இருந்தாங்களா அந்த ஒரு டவுட் தான் வரும்.
ம்.
ஸோ அதனால் அதை ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் காமிச்சிருவோம் அன்கட்டாக ஒரு ஷாட்டு. ஸோ அப்போ பார்க்கும்போது மக்களுக்கு அது, ஏன்னா வீடியோவில் பார்க்குறாங்க இல்லையா, நேரில் பார்த்தவங்க அவங்க நம்புறாங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க.
ஆமா, ஆமா.
இப்போ வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு அது எவ்வளோ ஜஸ்டிஃபைடாக காட்ட முடியுன்றக்காக ஃப்ளையிங்கில் ஒரு கிளாரிட்டி பண்ணி பண்ணோம்.
ம், ம்.
காம்ப்ளெக்ஸாக இருந்ததை இதாக காமிச்சோம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அண்டர் வாட்டர் ஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் தண்ணிக்குள்ளே போட்டுருவாங்க, ரிவருக்கு மேலே ஆடியன்ஸ் இருப்பாங்க, உள்ளே போய் என்ன ஆச்சுன்னு தெரியாது.
தெரியாது.
இல்லை கடலுக்குள்ளே போட்டுருவாங்க, திடீர்னு போயிட்டு எந்திரிச்சு வந்துடுவாங்க, இப்படிலாம் பண்ணேன் இப்படிலாம் பண்ணேன்னு வெளியே வந்து சொல்லுவாங்க.
ஹாரி ஹவுட்னி சார் அவர் வந்து பயங்கர கிரேட் எஸ்கேப் ஆர்டிஸ்ட்.
ம்.
அவர் தான் எஸ்கேப்னாலே அவர் தான். But is no more.
ம், ம்.
But அந்த எஸ்கேப் அப்படின்னாலே உள்ளே என்ன நடக்குதுன்னே பார்க்க முடியாது.
ம்.
அங்கே போவாங்க வருவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும்.
வருவாங்க.
ஸோ நான் வந்து அதை மக்கள் லைவாக பார்க்கணும் அப்படின்றதுக்காக இப்போ விஜிபி மரைன் கிங்டமில் அந்த அக்வாரியம் செட்டப் இருக்கு இல்லையா, ஸோ அவங்கள்ட்ட கேட்டு அதை ஒரு அசோசியேட் பண்ணி ஒரு கொலாபரேஷனாக வந்து அங்கே அந்த கட கடல் தண்ணி தான் வச்சுருக்காங்க, ஷார்க்கு எல்லாமே லைவாக இருக்குது.
ம். ஆமா. ஆ.
அந்த அதுக்குள்ளே பாக்ஸில் போட்டு உள்ளேருந்து வெளியே வர மாதிரி எல்லாமே லைவாக, ஸோ விஷுவலாக அவங்களே பார்க்கலாம்.
எம்மாடி!
உள்ளே உள்ளே போயிருக்காங்க, உள்ளே எடுக்கிறாங்க.
ஆ.
அந்த பாக்ஸ்குள்ளே உட்பட கேமரா வச்சுருந்தோம் நாங்கள். அந்த கேமரா வெளியில் தெரிகிற மாதிரிலாம் பண்ணி மக்களுக்கு அது எவ்வளோ ஈஸியாக ஈஸியாக புரிகிற மாதிரி டவுட் இல்லாமல் அந்த காம்ப்ளெக்ஷன் இல்லாமல் அதை பண்ணணுன்னு தான் அந்த ஸ்டண்ட்ஸ்லாம் பிளான் பண்ணேன்.
என்டர்டெயின்மென்ட்டா ஈஸியா?
அதுதான் வந்து இப்போது அந்த மெர்லின் வரைக்கும் கூப்பிட்டு போய்கிட்டு இருக்கு.
இரு எனக்கு சும்மா இருட்டுல போனா பேய் அடிச்சுருங்கிற அந்த பேய் உயிர் பயத்துல வந்து இருட்டிலே போகாம இருக்கிற பையன். நீங்க உயிர்லயே விளையாடிட்டு இருக்கீங்களே! பயமா இருக்காதா தல இது மாரி?
இல்லை, அது வந்து நம்ம எப்படி பிரதர், நம்ம ப்ராக்டிஸ் தான் பிரதர். எதாக இருந்தாலுமே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா, எனக்கு வந்து தண்ணியில் பண்ணுறதுல பயங்கர பயம்.
ம். ம்.
எனக்கு எனக்கு பேசிக்காக ஸ்விம்மிங்கே தெரியாத ஆள், ஸ்விம்மிங் பூலில் விட்டாலே கம்பியை பிடிச்சி போகிற ஆள், அந்த கேட்டகரியில் இருந்த ஒரு பர்சன் தான்.
ம், ம், ம். <laughs>
இன்னொன்று, அதுக்கப்புறம் அது பண்ணணும்னு ஆயிடுச்சு, ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி வந்தது தான் அது. வித் வித்தவுட் ஆக்சிஜன் உள்ளே போய் நான் தண்ணிக்குள்ளே போயிட்டு அது சஃபகேட்டிங்காக தான் இருந்தது. பட் ஈவன் தோ நம்ம ஒரு ஒரு மெஜிஷியனாக இருக்கோம், நம்ம ஒரு இந்த எல்யூஷன் எடுத்திருக்கோம் பண்ணணும் அப்படின்றதுக்காக I practice for six seven months practice பண்ணி I went on this.
ம். ம். இந்த ஹோல் ப்ராசஸ் இருக்குல்ல, உங்களோட இந்த மெஜிஷியன் லைஃப், இந்த இல்யூஷனிஸ்ட், மென்டலிஸ்ட், இந்த இந்த ஹோல் ப்ராசஸ்க்கு நீங்க ஆரம்பத்துல ஒரு கத்துக்கிட்ட ஒரு லெவல் இருக்கும்ல. அது எவ்வளோ இயர்ஸ்ன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஆக்சுவலாக இப்போ வரைக்கும் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் ஆச்சு. இன்டு into இப்போ இப்போ டுவெண்ட்டி ஃபஸ்ட் இயர்.
twenty one years still நீங்க இதுல வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே.
ஆரம்பத்தில் வந்து லைக் செல்ஃப் தாட் மெஜிஷியன் தான்.
ம்.
எங்கள் எங்கள் வீட்டில் ஒரு ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வந்து சொல்லி கொடுத்தாங்க, ஒரு சின்ன ஒரு காயின் மேஜிக் சொல்லி கொடுத்தாங்க. தென் ஐ அதுக்கப்புறம் மேஜிக்னா வந்து மந்திரம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த அந்த ஒரு ஃபேக்டர்லாம் உடஞ்சி சயின்ஸு ஒரு அதில் சம்திங் பியாண்ட் ஒரு இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அந்த குழந்தையா இருக்கிற டைமில் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது.
ம், ம், ம்.
ஸோ அந்த டைமில் இருந்ததெல்லாம் வந்து ஒரு ஒரு குழந்தைங்களை ஒரு என்டர்டெயின் பண்ணக்கூடிய ஒரு ஃபேக்டர்ஸான மேஜிக்காக தான் இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் நாளடைவில் வர வர வந்தால் பெரியவங்களுக்குலாம் என்ன தோ திங்க் ஆச்சுன்னா, மேஜிக் ஷோனா அது குழந்தைங்களுக்கு தான் அப்படின்ற ஒரு ஒரு பெரியவங்கள்ட்ட காமிச்சு அங்கே பாரு அவங்க அவங்க குழந்தைய தேடுவாங்க, குழந்தைங்க இவங்கள்ட்ட காட்டுங்க அப்படிம்பாங்க.
ம், ம்.
அவங்களுக்கு மேஜிக்கே பார்க்காத அந்த மாதிரி அவங்களுக்கு என்னென்னா அந்த மேஜிக்னா குழந்தைக்குன்ற ஒரு அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க.
குழந்தைங்களுக்குன்னு க ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க.
நம்ம வந்து பெரியவங்களுக்கு ஏற்ற மேஜிக்ஸ் நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்ட்டு தான் வந்து அடுத்த லெவல் ஆஃப் மேஜிக்குள்ளே என்ட்ரானது.
Instagramல பார்த்திருந்தேன். Rajini Sir கூட, எம் எஸ் தோனி கூடலாம், அ முதலமைச்சர் ஸ்டாலின் சார் கூடலாம் நீங்க வந்து போஸ்ட் போட்டிருந்தீங்க. அவங்கலாம் எவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க உங்க மேஜிக்க?
எல்லாருமே மேஜிக் மேஜிக் லவ்வர்ஸ் தான்.
ஆ, ஆ.
இப்போ நீங்கள் சொன்ன எல்லாருமே வந்து மேஜிக் லவ்வர்ஸ் தான்.
இதில் வந்து Rajini Sir சொல்லணுன்னா is a such a celebrity.
ம். Super star.
அவரு கூப்பிட்டு வீ- வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டது எல்லாமே it's a nice moment தான். அது நான் ஆல்ரெடி பிஃபோர் நிறையா இடத்துலையும் கூட சொல்லியிருக்கேன்.
Wow! ஆ, ஆ.
அது அது எவ்வளோ தடவை சொன்னாலும் அந்த இது வந்து அது ஒர்த்ஃபுல்லான ஒரு ஒரு இன்வைட்டாக தான்.
இதுதான் இல்லையா? அதுவும் ஒரு அவார்ட் வாங்குனதுக்கான சமம் மாரி வச்சுக்கலாம்.
ஆ it's a கிரேட் அவார்ட் இல்லையா? நம்ம டி நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருந்த ஒரு பர்சன் வந்து நம்மகிட்ட பேசுகிறாரு அப்படின்றது வந்து நம்ம பேர் சொல்லி பேசுகிறாரு. இப்போ வடிவேல் சார் சொல்லுவார்ல, என்ன சலூன் கடை சண்முகம்
அப்படிங்கும்போது ஆ. ஐயோ! சொல்லிட்டாரே சொல்லிட்டாரே அப்படி.
அந்த மாதிரி அவர் போகும்போதே welcome flying man of India அப்படின்னு தான் என்கிட்ட பேசினார்.
வாவ்!
அது ந- நல்ல கெஸ்டராக இருந்தது அவர்கிட்ட.
இருந்தது.
Yes.
M S Dhoni தல என்ன சொன்னாரு?
அவ- அவர் வந்து இது சொல்லணும்னா அவர் நல்லா ஸ்டேஜில் வந்து நல்லா என்ஜாய் பண்ணார். நல்ல ஒரு ஃபன் மோடில் செம்மையாக எவ்வளோ தரமாக என்ஜாய் பண்ண முடியுமோ என்ஜாய் பண்ணார்.
ம், ம், ம்.
அவ்வளோ பெரிய ஒரு கிரிக்கெட்டர், லைக் உலகத்தில் எங்கே போனாலும் தெரியக்கூடிய ஒரு பர்சன் அப்படின்றது எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த ஸ்டேஜில் வந்து அஹ், ம- ம- மச்சான் அந்த மாதிரி அந்த அந்த ஒரு ஃபன் மோட்ல வாடா போடா அந்த அளவுக்கு அவர் ஃபன் மோட்ல இருக்காரு.
ம். ஆ. போயிட்டாரு. ஆஹா.
பட் ஈவன் அந்த அந்த ப்ராசஸ் சொல்கிறேன், வாடா போடா கிடையாது, அந்த அளவுக்கு ஒரு ஜாலி மோடு, ஃப்ரெண்ட்ஸ்ட்ட எப்படி இருப்போம் அந்த அளவுக்கு ஒரு ஜாலி மோட்ல ஸ்டேஜில் இருந்தார்.
ஜாலி மோட். ஆ. இருந்தாரு.
நல்லா என்ஜாய் பண்ணார். அரௌண்ட் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் கிட்ட அவர்கிட்ட பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார்.
வா! ஷோ பண்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சது.
யா யா
இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தீங்களே, அந்த சின்ன பசங்களுக்கு மேஜிக் பண்றது ஒண்ணு, பெரிய பசங்களுக்கு ஒண்ணு. சின்ன பசங்க ஆராய மாட்டாங்க. சோ இது ஓ மேஜிக் அப்படின்னு என்ஜாய் பண்ணிடுவாங்க. ஆனா பெரியவங்க இது எங்க இருந்து எடுத்திருப்பான், எந்த கேப்ல இருந்து எடுத்திருப்பான்னு ஆராய்வாங்க. சோ இவங்ககிட்ட பண்றது ஈஸி, இவங்ககிட்ட பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து நம்ம மேஜிஸ் மேஜிக் எல்லாத்தையும் வந்து ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ பெரியவங்க கிட்ட பண்ணும்போது மட்டும் என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி போகும் உங்களுக்கு?
ஆக்சுவலாக இப்போ இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து எப்படின்னா பெரியவங்கள்ட்ட பண்ணுறத விட சின்னவங்கள்ட்ட பண்ணுறதுமே கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக தான் டஃப் ஆயிடுச்சு.
டஃப் ஆயிருச்சு.
பிஃபோரில் வந்து நம்ம டைமில் இருந்த குழந்தைங்களாம் ரொம்ப ஏமாளி குழந்தைங்களா இருந்துட்டோம்.
ஆமா, இப்ப ஏமாத்த முடியல. வீடியோ பார்த்துட்டாங்க நிறைய.
இல்லை இல்லை அப் அப்படின்னு முடியாது. அவங்களோட திங்கிங் எல்லாமே வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குது. நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக லாஜிக்கும் மேஜிக்கும் தான் அந்த விஷயமே.
ம், ம்.
லாஜிக் அவங்க இப்போ நிறைய தெரிஞ்சுக்கிறாங்க.
ம்.
இதுதான் லாஜிக், இதுக்கு மேலே அது நடக்காது. அப்போ அவங்களுக்கு பார்க்கும்போது இதுவும் ஒரு வேளை லாஜிக்காக இருக்குமோ, இது இது சம்திங் இருக்குமோன்ற தாட்டாக இருந்துச்சு.
ஆ.
அந்த யூடியூப் செக்மெண்ட்லாம் இல்லாத டைமில் இருந்துச்சு.
ம், ம்.
இப்போ வந்து எல்லாமே அவங்க எக்ஸ்போஸ்டாக இருக்காங்க இல்லையா? ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து பெரியவங்களை காட்டிலுமே அவங்கள இது பண்ணுறது, பெரியவங்க கூட சரி நம்ம கேட்க வேணாம் அப்படின்னு ஒரு அந்த ஒரு தயக்கத்தில் இருப்பாங்க. சரி ஏதோ வச்சுப்போம், சரி ஏதோ ட்ரிக் அந்த மாதிரி. அவங்களாம் இல்லை, எங்கே பாக்கெட்டை காட்டு கையை காட்டு அந்த மாதிரி அவங்க அந்த மாதிரி ஜோனில் தான் இருப்பாங்க.
ஆ, ஆ, ஆ. புடுங்கிருவாங்க.
பட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா யார்கிட்ட வேணால் காட்டலாம்.
ம். நான் ஒரு ஸ்டோரி ஒண்ணு படிச்சேன் ப்ரோ. இம்சத் கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்துல வந்து கண்ணே இல்லாம அ மூளைக்கு வந்து நம்ம ஆப்போசிட்ல என்ன இருக்கு அப்படிங்கிறத அனுப்பக்கூடிய ஒரு மனுஷனா வந்து அவர் வந்து பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி, அ ஒரு Netflixல கூட ஒரு படம் வேற வந்திருக்கு. அ ஹென்ரின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்திருக்கு. ஆ அ அவர் வந்து என்னன்னா ஒரு முனிவர வந்து மீட் பண்ணாராமா. ஸோ அந்த முனிவர் வந்து அ பிராக் தவத்தினால சம்திங் அடி வரைக்கும் அவரால பறக்க முடியும். அ ஃப்ளை பண்ணிட்டு தியானம் பண்ண முடியும் அவரால அப்படிங்கிற மாரி வந்து அவர் முனிவர வந்து சந்திச்சாராமா. அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்ட டிப்ஸின் மூலியமா அ சம்திங் இயர்ஸ் ஒரு சிக்ஸ், ஃபைவ், செவன் இயர்ஸ் வந்து ஒரு ஒரு பொருள் மேல கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சாராமா. இப்போ இப்போ நான் உங்கள கான்சன்ட்ரேட் பண்றேன்னா, உங்களோட கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகாம என்னால ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் உங்கள கான்சன்ட்ரேட் பண்ணி உங்களுக்கு வந்து உருவம் கொடுக்க முடியும் என்னோட தாட்ல. அப்படி இருக்கிற பட்சத்துல ஆப்போசிட்ல என்ன இருக்கு அப்படிங்கிறத நீங்க கண்ணே இல்லாம பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு பவர் ஒண்ணு கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ம், ம், ம்.
So அதெல்லாம் உண்மைதான் இல்லையா?
okay. இல்ல. அந்த அந்த செக்மெண்ட்ட ரொம்ப டீப்பா போறத விட லைக் நம்மளோட பாசிட்டிவ் திங்கிங்க்கெல்லாம் நல்ல ஒரு பவர் இருக்கு. அந்த யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகுறது எல்லாமே வந்து ரியலி ட்ரூ தான்.
ம், ம்.
எப்படின்னா, இப்ப இப்ப எக்ஸாம்பிள் சொன்னா, இப்ப எஸ்கே சார் பார்த்ததே ஒரு எலமெண்ட் தான். நான் அந்த ஸ்டேஜ்ல முடிச்சுட்டு நான் கீழ இறங்குனோனே எங்க வீட்லலாம் சொல்ட்டேன்.
ம்.
டக்குன்னு எனக்கு ஸ்டோ திங்க் ஆனது அவர் தான் திங்க் ஆ மைண்டுக்கு வந்தாரு.
Okay, okay.
இப்படி ஒருத்தர் சொன்னாரே, ஆனா அது இனி எப்படி சிச்சுவேஷன் அமையும்? எப்படி பா பார்க்க முடியும்? அ நான் நான் பார்த்தது வந்து Amaran ரிலீஸ் ஆன அன்னைக்கு.
வாவ்!
அவரோட அ இருக்கிறதுலயே பிஸியஸ்ட்டு ஆ அந்த அன்னைக்கு அந்த டேல நான் பார்க்குறேன்.
<laughs> பிஸியான ஸ்கெட்யூல் அன்னைக்கு தான். ஆமா.
அ அப்ப அப்ப யோசிச்சு பார்க்கும்போது அந்த யூனிவர்ஸ் தான் கனெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்ற ஒரு எலமெண்ட் தான்.
கனெக்ட் பண்ணுது.
அது ஒண்ணு. அ நெறைய விஷயங்கள் நம்ம என்ன நெனச்சாலுமே அ பாசிட்டிவா நினைக்கும்போது நம்ம ஏதாவது விஷயம் டவுட் ஆகும் இல்லையா? இப்ப நம்ம எ உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, நீங்க டவுட் ஆயிட்டீங்க அப்படின்னாலே, அது வந்து நடக்கிறது நடக்காமலே ஆயிடும் ஒண்ணு.
ம், ம்.
இல்ல அது டிலே ஆயிடும். என்னைக்கு உங்களுக்கு அது டவுட் இல்லாம இது நமக்கு வேணும், நம்ம டிசர்விங் அப்படின்னு நீங்க உங்க மைண்டுக்கு உங்களுக்கு தோணுதோ, அது கண்டிப்பா நடக்கும்.
ஆயிரும்.
டெஃபினட்டா நடக்கும்.
இருக்கும், இருக்கும்.
அது மாரி நீங்க சொன்ன விஷயமுமே வந்து இந்த பிராக்டிஸ் கண்டிப்பா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் I haven't tried.
ம், ம், ம். Okay, okay.
<laughs> ஆனா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு சம்டைம்ஸ் இன்ஸ்டிங்க்ட்ஸ்லாம் வரும்.
வாய்ப்பு இருக்கு.
இந்த மாரி அ ஆக்சுவலா Rajini Sir வீட்டுக்கு போகும்போதுமே வந்து, அவர் இந்த மாரி ஒரு அவர் வீட்ல வந்து ஒரு ஃபோட்டோ இருக்கும். லைக் ஒயிட் டிரெஸ் போட்டிருப்பாரு. நான் அது பக்கத்துல நிக்கிற மாதிரி இதெல்லாம் எனக்கு வந்து விஷுவல்ல வந்திருக்கு. வெரி லாங் பேக் வந்திருக்கு.
இமேஜினேஷன்.
இம அ ட்ரீம்ஸ்ல விஷுவலா வந்திருக்கு.
ஓகே. லைக் ட்ரீம்ஸ்ல like ah, ah, ah.
நான் போயிட்டேன். அது நடந்துருச்சு. ஃபோட்டோ எடுத்துட்டேன். வெளிய வந்துட்டு ஃபோட்டோ பார்க்குறேன். எனக்கு அந்த விஷுவலா அந்த செ அங்க ஃபோட்டோ எடுக்கும்போது கூட இந்த விஷயங்கள்லாம் இருந்ததெல்லாம் நான் கவனிக்கல.
ஓகே.
ச அவர் இருக்காரு பார்க்குறோம். அந்த அந்த ஒரு ஒரு சந்தோஷத்துல இருந்தோம். ஃபோட்டோ எடுத்துட்டு ஃபோட்டோ இப்படி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, இந்த விஷுவல் நமக்கு எப்பயோ வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு.
Oh my God! Okay, okay.
So அந்த மாரி நெறைய விஷயங்கள் வந்து எனக்கு லைஃப்ல வந்து கனெக்ட் ஆயிருக்கு.
ம்.
இன்ஸ்டிங்க்ட்டா இல்ல அது வ வாட்டுன்னு தெரியல. அது ப பவரா அந்த மாரி நான் கன்வே பண்ண விரும்பல. மந்திரம் அந்த மாரிலாம் கன்வே பண்ண விரும்பல.
ஓகே.
But hap happen to me.
ஆனா ஒரு சில இந்த மாரி இன்சிடென்ட்ஸ்லாம் பார்க்கும்போது, அப்போ மனுஷனால முடியறத தாண்டி வேற ஏதோ இருக்கு. மனுஷ சக்திய தாண்டி வேற ஏதோ ஒண்ணு இந்த வேர்ல்டுல இருக்கு அப்படிங்கிறது ஒண்ணு ரியலைஸ் பண்ண முடியுது.
இல்ல இது வந்து மனுஷ மனிதர்களோட சக்தியா தான் பார்க்கணும். இப்ப என்னன்னா நம்ம வந்து நம்ம எல்லாருமே வந்து நம்ம நம்ம லைஃபோட பர்ப்பஸ் என்ன அப்படின்ற அந்த தாட்ட விட்டுட்டு ஜெனரலா நம்ம இப்ப சஸ்டெயின் பண்றதுக்கே ஓடக்கூடிய சூழ்நிலையில தான் பெரும்பாலும் இருக்கோம்.
ம், ம். ம், ம்.
அந்த சஸ்டெயின தாண்டி நமக்குன்னு ஒரு ஃப்ரீ மைண்ட வச்சு நம்ம மைண்டுக்குள்ள என்னன்னு தேடுனோம்னாலே அ டெஃபினட்டா நடக்கும். ஒரு ஒரு புக்ல வந்து ஒரு லைன்ஸ் தான் இது.
ம்,
எப்படின்னா லைக் மனுஷங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு சூப்பர் பவர் குடுத்தாச்சு.
ம். ஆல்ரெடி இருக்கு.
ஆனா வந்து ஆனா எங்க அப்படின்னு சொல்லி தேட சொல்லி விட்டாச்சு.
ம், ம்.
உலகத்துக்கு வந்து தேட சொல்லி விட்டாச்சு. அவங்க தேடிட்டே இருப்பாங்க. வாழ்க்கை ஃபுல்லா தேடுவாங்க. ஆனா அவங்க எங்க தேட மாட்டாங்களா, அவங்களோட மைண்ட்ல மட்டும் தேட மாட்டாங்க.
ஆ, எக்ஸாக்ட்லி.
உலகத்துல அங்க அவர்ட்ட போனா கிடைக்குமா? இவர்ட்ட போனா கிடைக்குமா? அங்க க அங்க அந்த சக்தி கிடைக்குமா? இல்ல இவரு பண்றாரு அவர்ட்டருந்து கத்துக்கலாம். அந்த மாரிலாம் தோணுமே தவிர்த்து, நம்ம மைண்டுக்குள்ள என்னைக்குமே தே தேட மாட்டோம் அப்படின்ற ஒரு லைன்ஸ் வந்து நான் ஒன்ஸ் படிச்சிருந்தேன். அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ தான்.
ம், ம்.
ஆமா, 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 ஆமா.
உண்மைதான் இல்லையா? ம். நான் உங்ககிட்ட ஸ்பெசிஃபிக்கா இந்த டாபிக் பத்தி பேசினது காரணம், அந்த அவ்வளோ ஹைட்ல இருந்து நீங்க பறக்குறீங்கல்ல, பறந்து அதுல ஒண்ணு அதாவது ட்ரை பண்றீங்கல்ல நீங்க. இப்ப கடலுக்குள்ள இருந்து நீங்க எந்திரிச்சு வரீங்க, இந்த மாதிரி ரிஸ்கியான ஃபேக்டர் எல்லாமே வந்து சால்வ் பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல இதுவும் முடியும். ஏன்னா அதெல்லாம் முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிற உலகம் உலகத்துல முடியும்னு சொல்லி நீங்க ஒண்ணு பண்றீங்கல்ல, அதுக்காக தான் இந்த விஷயத்தை வந்து நான் உங்ககிட்ட ஸ்பெசிஃபிக்கா வந்து ஷேர் பண்ணேன். ஸோ thank you brother. இன்னும் இந்த மாதிரி என்ன ஐடியா வச்சிருக்கீங்க? ரிஸ்கியான ஃபேக்டர்லாம் நான் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் வச்சிருப்பீங்கல்ல?
ரிஸ்கான ஃபேக்டர்ஸ் நெறைய இருக்கு. பட் அது எனக்குமே இன்னும் பிராக்டிஸஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ம். ம்.
பிராக்டிஸ் பண்ணிட்டு ஆ.
பிராக்டிஸ் தான் வந்து ரொம்ப மெயின் இல்ல?
ஆமாமா. ரிஸ்க் எடுக்கணும்னா கண்டிப்பா பிராக்டிஸ். ஏன்னா ஜென்ரலா வந்து ரிஸ்க் நான் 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 ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படின்றதுல ஃபேக்டர் இல்ல. ஏன்னா இப்ப ஒ ஒரு அம்மா இருக்காங்க கூட அந்த அந்த குடும்பத்துக்கு நம்மள நம்பி இருக்காங்க ஒரு சிலருங்கும்போது அவங்களையும் நம்ம மைண்ட்ல நினைக்கணும்.
ம், ம், ம்.
ஸோ அது வந்து ரிஸ்க் எடுக்கணும். பட் நெறைய ப எக்ஸிட் பிளான்ஸ் வச்சுட்டு ரிஸ்க் எடுக்கணும். அ நம்ம இது பண்ணா இதுலன்ட்டு இல்ல. பிசினஸ்க்குள்ள என்டர் ஆகுறவங்களும் சரி, இல்ல வந்து வாட்டெவர் ஏதாவது ஒரு இப்ப நல்ல ஒரு ஜாப்ல இருப்பாங்க. டக்குன்னு விட்டுட்டு நான் அ விவசாயம் பண்றேன்னு போவாங்க.
ம், ம்.
அவங்களோட ஃபேமிலி எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் அந்த விஷயங்கள நெறைய பேர் யோசிக்கிறேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸே சில பேர்லாம் பார்க்குறேன்.
யோசிக்கணும்.
அது பார்க்க ஃபேன்சியா இருக்கு. பட் அத விட்டுட்டு ஓ! அக்ரிகல்ச்சர் விவசாயம் பண்றாங்க. ஓகே, நல்ல நல்ல ஒரு விஷயம் தான்.
நல்ல விஷயம்.
அ பட் ஆனா அது அந்த அளவுக்கு பேக்கப் ஆகாம பண்ணி அதுக்கப்புறம் இப்ப சஃபர் ஆகுறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இதா தான் இருக்கு. அதனால ப பிளான் பண்ணி பண்ணணும். அதே மாரி தான் ரிஸ்க்க வந்து பிளான் பண்ணி கரெக்ட்டா பிராக்டிஸ் பண்ணி எடுக்கணும்.
பிளான் பண்ணி பண்ணணும். ம். கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிறது தான் ஒரு மெ மெஜிஷியனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை எப்படி எடுக்கிறீங்க? எனக்கெல்லாம் ஒரு பொருள் மேல ஒரு பத்து செகண்ட் கூட கான்சன்ட்ரேட் பண்ண முடியல ப்ரோ. அதுக்குள்ள ஏதாவது டைவர்ட் ஆகி ஏதாவது கொலாப்ஸ் ஆகி மண்டக்குள்ள வேற ஏதாவது வந்து நின்றுது.
ம், ம், ம்.
ஸோ அந்த கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் பண்றது எப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்.
ஆக்சுவலா கான்சன்ட்ரேஷன் இப்ப இருக்கக்கூடிய அ இப்ப நம்ம டூ கே கிட்ஸா இருக்கட்டும், இல்ல நம்மளுமே இருக்கட்டும். அ இது ஸ்பெசிஃபிக்கா ரொம்ப பெ நோட்டபிள் டாபிக், பேச வேண்டிய டாபிக். அ இன்ஸ்டாகிராம் அ இல்ல ஷ ஷார்ட்ஸ், ரீல்ஸ்லலாம் நம்ம நெறைய கன்டென்ட் பார்த்துட்டே இருக்கோம். இல்ல இப்ப மேபி இதையே கூட பார்க்கலாம்.
ம். ஆமா. இதுவுமே Instagramல பார்த்துட்டு இருக்கலாம். ஆ.
அந்த அந்த விஷயம் என்னன்னா, ஒரு ஹியூமன் மைண்டுக்கு நெறைய ஒரு ஒரு ந- ஒரு எமோஷன்ஸ் இருக்கு இல்லையா? ஒரு சந்தோஷம், ஒரு அழுகை, ஒரு சோகம், அந்த மாரி எல்லா எமோஷன்ஸும் இருக்கு இல்லையா? ஒரு எமோஷனுக்கு வந்து we have to give some time. ஒரு எமோஷனுக்கு ஒரு ஒரு நிமிஷம், ஒரு மூணு நிமிஷம். இப்ப நீங்க சந்தோஷமா இருக்கீங்க. அந்த சந்தோஷத்த வி விட்டுட்டேன்னு வச்சுக்கங்களேன், உங்களால எவ்வளோ நேரம் அதே சந்தோஷத்துல ஹோல்ட் ஆன் பண்ண முடியும்? ஒரு ஒரு மேக்ஸிமம் ஒரு த்ரீ மினிட்ஸ் நீங்க ஹோல்ட் பண்ணுவீங்க. அந்த அந்த இன்னொன்னு அந்த சந்தோஷம் வந்தோனே இம்மீடியட்டா கட் பண்ணாலும் உங்களுக்கு ஒரு மாரி இருக்கும் இல்லையா? அந்த அந்த ட்ர மைண்ட் அந்த அந்த சில சேஞ்சஸ் தெரியும் இல்லையா? அந்த ஒரு விஷயம் தான் இப்ப எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னா, ப பார்க்கும்போது ஒரு ஹேப்பியான ஒரு விஷயத்த பார்க்குறோம். ஒரு தேர்ட்டி செகண்ட் முடியறதுக்குள்ள அடுத்த ஒரு சோகமான ஒரு அதுக்குள்ள இன்னொரு வேற ஒரு எமோஷன், நம்ம எமோ எமோஷன்ஸோட விளையாண்டுட்டு இருக்கோம் இப்போ.
சோகமான விஷயம் வந்துருது.
அதனால வந்து கான்சன்ட்ரேஷன் கண்டிப்பா எல்லாருக்குமே வந்து எந்த ஒரு விஷயத்திலயும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. இப்போ ஒரு அ- அதே இதில் இன்னொரு வீடியோ வந்துச்சு. என்னன்னா, ஒருத்தர் ஆம்புலன்ஸுக்கு கால் பண்றதுக்கு பதிலாக ஃபோன் எடுத்தவர் எடுத்து பார்த்தோம்னா இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு ஆ கீழ ஆக்சிடென்ட்ல கிடப்பாரு.
ரீல்ஸ் பார்த்துட்டு கீழ ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு அவருக்கு காமிக்கிறாரு. ஓ!
ஐயோ சாரின்ட்டு கால் பண்ணுவாரு. அந்த அளவுக்கு இப்போ நம்ம ஏதாவது ஒரு வேலை பண்ணணும்னு நினைச்சு ஃபோன் எடுத்தா கூட ஃபர்ஸ்ட் நம்மள அறியாம வந்து வாட்ஸ்அப்போ இன்ஸ்டாகிராமுக்குள்ளேயோ வந்து போகக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. அதனால கான்சன்ட்ரேஷன் மிஸ் வந்து நம்ம அந்த ஆப்னால நான் சொல்ல வரல, நிறைய எமோஷன்ஸ் அதில் இருக்கு. அது நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து அந்த எமோஷன்ஸோட நம்ம மைண்டை விளாண்டுட்டு இருக்கோம்.
விளையாண்டுட்டு இருக்கோம். டேஞ்சர் தான் இதுல.
கண்டிப்பாக டெஃபினட்டாக மைண்டுக்கு டேஞ்சர் தான்.
பியூர்லி டேஞ்சர் இது.
ஏன்னா நம்ம மைண்டு நான் மென்டலிசமில் இருக்கிறங்காட்டிக்கு playing with the audience mind தான் என்னோட ஒர்க்கே. அவங்க மைண்டில் என்ன நினைக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்கிறதோ, இல்லை நான் என்னோட மைண்டில் இருக்கிறத அவங்கள்ட்ட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதோ, இல்லை சப்கான்ஷியஸ் மைண்டில் அவங்கள சில விஷயங்களை பண்ண வைக்கிறது, அதுக்கப்புறமா ஹிப்னாசிஸில் போயிட்டு அவங்களுக்கு ட்ரீட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நான் பண்ணி into the field of mind தான்.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஸோ அதனால் வந்து நிறைய பேர் இல்லை டிப்ரெஷனோ டக்குன்னு இப்போல்லாம் சேட் ஆயிடுறாங்க.
ம், ம்.
நீங்களா?
<laughs> இருக்கிற அ.
ஏன்னா அவங்க எமோஷன் வந்து அவங்களால ஹேண்டில் பண்ண முடியறதில்ல, அதுதான் விஷயம்.
முடியல. ஆமா.
அதனால் வந்து கான்சன்ட்ரேஷன் ஒன்று மிஸ் ஆகிறது தான் அதோட மெயின் ட்ராபேக்காக இருக்கும் அப்படின்றது தான் என்னோட பாயிண்ட்டு. அதுக்கு வந்து மேஜர் ரோல் இப்போது இதுதான், அந்த ரீல்ஸு ஷார்ட்ஸு.
இதுதான் முக்கிய காரணம்.
ரீல்ஸு ஷார்ட்ஸுன்றதை விட அதை அதை செரிஷ் பண்ணுறதுக்குள்ளேயே அடுத்த எமோஷனுக்குள்ளே போகிறது தான் ஒரு ட்ராபேக்.
போயிடுறது. டக்கு டக்குன்னு நம்மளோட எமோஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுறதுனால அஃபெக்ட் ஆகுறதுக்கு பயங்கர வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் வந்து தேர்ட்டி தேர்ட்டி செகண்ட்ஸில் எத்தனை ரீல்ஸ் பார்த்துருவீங்க இல்லையா? அந்த ஒரு ஃபேக்டர் தான் வந்து நம்மளை வந்து பாதிக்கும். ஒரு ஆறு ஏழு ரீல் டக்கு டக்குன்னு பார்க்கும்போது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள இத்தனை எமோஷன், ஒரு எமோஷனுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொடுக்கணும்.
பாதிக்குது. ஆ, ஆ. இது நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் ப்ரோ. ஏன்னா ஒரு முப்பது செகண்ட் பயங்கரமா சிரிக்கிறேன். முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு சோகமான ஒரு ரீல்ஸ் வருது. அப்படியே மூஞ்சி டவுன் ஆகுது. ஹார்ட் வேற போகுது. திருப்பி சிரிப்பு வருது. திருப்பி ஒரு வருது. திருப்பி ஒண்ணு பயங்கரமா ஷாக் குடுக்குற மாதிரி ஒரு நியூஸ் வருது. அப்படிங்கிற பட்சத்துல முப்பது, முப்பது செகண்ட்ல டக்கு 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 டக்குன்னு மண்டைக்குள்ள ஹார்ட்ல எல்லாமே மாறுறதுனால அது ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் வந்து உண்மை.
இது நாளடைவில் என்ன ஆகுனா கான்சன்ட்ரேஷன் போகிறத தாண்டி டிப்ரெஷன் சொல்கிறாங்களே, டிப்ரெஷன் அந்த சேட்னஸ் வந்து இதாக இருக்கும். இன்னொன்று ரொம்ப ஒரு ஒரு மாதிரி எமோஷன்லெஸ்ஸாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது.
பெருசா நம்மளால எமோஷன்ஸ் காட்ட முடியாது இல்லையா?
என்ன சொன்னாலும் அவங்க ரியாக்டே பண்ணாத பர்சன்ஸாக மாறுறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்குது.
ம், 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 ம்.
இந்த <laughs>
மரம் மாரி ஆயிருவோம்னு சொல்றாரு. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. ஸோ இதுக்கப்புறம் அதெல்லாம் பார்த்துக்கலாம். So thank you so much Vignesh bro. நிறைய share பண்ணீங்க.
thank you thank you thank you.
நிறைய எனக்கு இது ஒரு கிளாஸ் மாதிரி இருந்துச்சு.
<laughs> Okay, இல்லை இது ரொம்ப ரொம்ப பிலாசபிக்கலாக ரொம்ப இப்போ பார்க்குறவங்க கிரிஞ்சாக கூட தோணலாம்.
மேஜிக் கிளாஸ் தாண்டி ரொம்ப கிரிஞ்சாலாம் தோணுது.
ஆனால் இது வந்து <laughs>
அவனுக்கே தோணும். நீ பார்க்குற உங்களுக்கே தோணும். ஆமா இல்ல நம்மளும் இப்படிதானே இருக்கிறோம். அப்படி இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறது தான் நாங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இந்த ஒரு கான்வர்சேஷன்.
இல்லைன்னா அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டு இருந்தாலே it happens.
ம். என்ன பண்ணலாம்? அதுக்கு ஆல்டர்னேட்டா என்ன பண்ணலாம்? இப்போ திடீர்னு நம்ம டெய்லி ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ரீல்ஸ் ஸ்க்ரோல் பண்றோம். அது இல்லைங்கிற பட்சத்துலயும் நம்ம வந்து மைண்ட் கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும். ஐயோ அதுலயே போகுதே கான்செப்ட். அதுக்கு பதிலா ஆல்டர்னேட்டா நம்ம என்ன டெஃபினட்டா.
இல்லை அதுவுமே ஒன் ஆஃப் the addiction மாதிரி தான் நினைக்கிறேன். லைக் நீங்கள் வந்து அந்த ஆப்புக்கு டைமர் வச்சுக்கலாம். நீங்கள் you to self control தான் இதுக்கு ஒரு இது ஒரு நல்ல சொல்யூஷனாக இருக்க முடியும்.
ம். ம்.
ஏன்னா எந்த ஒரு விஷயம் எடுத்துட்டாலும் அது ப்ராப்ளம், எனக்கு இது ப்ராப்ளம், அதனால நான் பண்ணுறேன்னு சொல்லி நம்ம எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் ஒரு ரீசனை நம்ம வச்சுக்கிறோம். இப்போ நம்ம லைஃப்லேயே சரி, நம்ம ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும்னா நம்ம ஒரு டார்கெட் நம்ம மைண்டுக்கு இருக்கும்.
ம், ம்.
நம்ம ஒரு பிளான் எக்ஸிக்யூட் பண்ணலான்னு மைண்டில் செம்மையாக ஒரு பிளான் பண்ணியிருப்போம். அந்த பிளானை நம்ம தான் பண்ண மாட்டோம்.
ம்.
நம்மக்கிட்ட அந்த செல்ஃப் ஒர்க் தான் மிஸ் ஆகுமே தவிர்த்து, ஆனால் அதுக்கு நம்ம மைண்டு சொல்லும் நீ இதை பண்ணு பண்ணுன்னு சொல்லிகிட்டே இருக்கும். பட் நம்ம அதுக்கு ஒரு ரீசன் வச்சுப்போம். ஒரு கவர்மெண்ட் சரியில்லை, இல்லை வந்து ரோ இந்த ரோடு சரியில்லை அதனால என்னால் போக முடியல, இல்லை வந்து அந்த அந்த அங்கே ஒர்க் பண்ணுற ஒரு பர்சன் சரியில்லை, அவர் என்னை டார்கெட் பண்ணிட்டே இருக்காரு, அந்த மாதிரி ஏதோ ஒரு ரீசன், what ever, இது இதுதான் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல, what ever ஏதோ ஒரு ரீசனை நம்ம மைண்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளை நம்மளே தான் ஏமாற்றிட்டு இருப்போமே தவிர்த்து அந்த பிளான் நல்ல பிளானாக தான் இருக்கும், ஒர்க் அவுட் ஆகிற பிளானாகவே இருக்கும்.
சார்.
ஒரு நல்ல லைன் என்னென்னா, என்ன நினச்சாலும் do it today.
ம். ஆ.
அதுதான் நம்ம நாளைக்கு பெரும்பாலும் நல்ல பிளான்ஸ் ரீசனே இல்லாதவங்க கூட நாளைக்கு பண்ணிக்கலாம், இல்லை கம்மிங் வீக் மண்டேல பண்ணிக்கலாம், இல்லை நியூ இயர் ரெசல்யூஷனில் வச்சுருவோம்.
ஆ. <laughs>
இன்றைக்கே நியூ இயராக நினச்சி இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். Do it today. எதாக இருந்தாலும் இன்றைக்கி, நாளைக்கு எப்படி இருக்குன்றது தெரியாது. இப்போ முடிஞ்சு போனதை மாற்ற முடியாது. இன்றைக்கே பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு சேஞ்ச் நாளைக்கு வரும்.
கிரேட் பிரதர், ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அஹ் நீங்களுமே வந்து லைஃப்ல ஹாப்பியாக நிறைய இன்னும் அச்சீவ்மெண்ட்ஸ், நிறைய அவார்ட்ஸ் வாங்கணும். மேஜிக்ஸில் புதுசு புதுசான ட்ரிக்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி, அஃப்கோர்ஸ் இது ஒரு என்டர்டைன்மெண்ட் ஃபேக்டர் மாதிரி தான். எப்படி நம்ம ஒரு சினிமா பார்த்து ஒரு நமக்கு வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் கிடைக்குது, அப்படி அதே மாதிரி இது ஒரு என்டர்டைன்மெண்ட் ஃபேக்டர், ஒரு வியப்பு தன்மை, முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டும் கிடைக்கும். நிறைய பண்ணுங்க, நிறைய அவார்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு பிரதராக வந்து விஷ் பண்ணிக்கிறேன்.
Thank you, thank you.